தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு காற்று சுழற்சி நிலவுகிறது. இதன் விளைவாக தமிழகத்துல கீழே காற்றின் ஊடுருவல், கீழ்திசை ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்றின் ஊடுருவல் அப்படிங்கிறது பரவலாக அதிகரிச்சிருக்கு. இதனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்கள்ல பரவலாக பிற்பகல் மாலை நேரத்துல மழை பதிவானது. அடுத்த 2 நாட்களுக்கு நவம்பர் 16ஆம் தேதி இரவு வரைக்கும் தமிழகத்தில் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழை எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள்ல சென்னை முதல் கன்னியாகுமரி வரையிலான கடலோர மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டா மாவட்டங்கள்ல இரவு அதிகாலை நேரத்துல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். அதே போல கடலோரத்தை ஒட்டிய உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் எல்லாம் பிற்பகல் மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். பரவலா மிதமானது முதல் சற்றே கனமழையா அமையும். ஒரு சில இடங்கள்ல கனமழையாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல பலத்த மழைக்கு வாய்ப்பு இருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் இரவு அதிகாலை நேரத்துல பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. நவம்பர் 15ஆம் தேதி அதிகாலை நேரத்துல.